நம்ம ஆண்டவருக்கு நீ எதை கொடுத்தாலும், எதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும், உன் வாழ்க்கையில் என்ன மிக்ஸ் பண்ணி இருந்தாலும், உன் வாழ்க்கை எப்படி கெட்டிருந்தாலும், மனுஷனால் கூடாதவைகள் என் தேவனால் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னை எப்படிதான் உன் பிள்ளை கெட்டு போயிருந்தாலும், எப்படிதான் எல்லாவற்றிலையும் மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எதுவுமே அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆமே, அவரால் எல்லாமே முடியும். இந்த காரியம் மாறுமாங்க, என் சூழ்நிலை மாறுமாங்க, என் வாழ்க்கையில் இது தொடர்ந்து வந்துட்டே இருக்க, இந்த பிரச்சனை, மரணம் வர்ற மாதிரி இருக்குதே, வியாதி வந்துட்டே இருக்குதே, இந்த மாற்றம் வருமாங்க. என் தேவனால நிச்சயமாய் மாற்ற முடியும். என் தேவனால் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லலாம், நான் எல்லாமே தோற்று போயிட்டேனே, எல்லாமே ஃபெயில் ஆயிட்டேன், எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லே ஆகலை அப்படின்னா, நீங்கள் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் நான் சொல்கிறேன், ஆண்டவர் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் உங்கள் லைஃப்பை அப்படியே மாற்ற முடியும்.